அடைக்கலை பத்து நல்லா அனுபவித்து நிறைவு பண்ணியாச்சு. சிவாய நம சிவா. திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி. இத்திருக்கோயில் இருக்கிற அம்மையப்பர் உள்ளிட்ட எல்லா தெய்வங்களையும் வணங்கி வகுப்பு தொடங்குவோம். ஆசைப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. தலைப்பு ஆத்ம இலக்கணம். முதல் மந்திரத்துக்கு பொருள் எழுதுவோம். கருடனை கொடியாக உடைய திருமால் அறிய முடியாத திருவடியை உடையவன் சிவன். கடலணிந்த திருவடியை உடையவன். திருவடி என்ற செல்வத்தை இந்த உலகத்தில் எனக்கு தந்தவன். தந்து என்னை அடிமை கொண்டவன். துளையிடப்படாத மாணிக்கம் போன்றவன். என் அறியாமையை நீ நீக்கினாய். என்னுடைய அறியாமையை நீக்கினாய். என்னை வா என்று அழைத்தாய். என்னை வா என்று நீ அழைக்க விரும்புகிறேன். மோட்சத்திற்கு அழைக்க விரும்புகிறேன். அதற்காக நான் ஆசைப்பட்டேன். பாருங்க, நான் நான் எதை டாப்பிக்காக உங்ககிட்ட பேசிட்டு இருந்தேன்னா அதே வந்துட்டு. இந்த அருளை பெறுவான் ஆசைப்பட்டேங்கிறது நம்முடைய இனிமேல் மிகப்பெரிய நம்முடைய தாரக மந்திரம். அப்போ எதை பிறக்க பெறுறதுக்கு ஆசைப்படக்கூடாது?
பொருளை
அது அதனுடைய எதிர்மறை விஷயம். அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன், அதுதான் இப்போ இந்த தாரக மந்திரமாக எடுத்துருக்குறோம். இப்போ நம்ம பூ புதுசாக மூணு ரெண்டு தாரக மந்திரம் எடுத்துருக்குறோம். அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன், வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம். அது அதில் வரும், நம்ம நோட்டீஸில் வரப்போகுது. வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம். அதெல்லாம் போட்டு தான் வித்தியாசமாக அடிக்க போகிறோம். முந்தைய மாதிரி அடிக்காமல் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக அடிக்க போகிறோம்.
மோட்சத்துக்கு அழைக்க விரும்புகிறேன்.
மோட்சத்துக்கு அழைக்க விரும்புகிறேன், உன் அருளை பெறுவதற்கு ஆசைப்படுகிறேன். குறிப்புரை: பொருள் என்ற சொல்லுக்கு அருட்செல்வம்னு அர்த்தம். துறந்து என்ற சொல்லுக்கு நீக்கின்னு அர்த்தம். அங்கே என்றால் மோட்சம்னு அர்த்தம். பொல்லா என்ற சொல்லுக்கு செதுக்கப்படாதன்னு அர்த்தம். பொள்ளாச்சிக்கு வரக்கூடிய பொல்லாக்கு தான் செதுக்கப்படாதன்னு அர்த்தம்.
சுயம்பு.
செய்யுள்ளது வந்து பொல்லான்னு வரும். சரியா? பொல்லா பிள்ளை, பொல்லா பிள்ளையார், அதுக்கும் அதே பொருள் தான். பொல்லாத பிள்ளையார் கிடையாது, செதுக்கப்படாத பிள்ளையார்.
செதுக்கப்படாத.
ஆக்சுவலாக பொள்ளாச்சிக்கு வர்ற பொல்லா வரணும்.
கொள்ளுவது.
ஆனால் வழக்கில் என்ன இருக்குது? பொல்லா என்ற வார்த்தை இருக்குது. அது அப்படியே செய்யுள்ளையும் கையாளுறாங்க.
கொல்றதுன்னு செதுக்கிறதுன்னு.
ஆமாம், செதுக்கிற பொல்லுதல்னா செதுக்குதல். இது பொல்லானா செதுக்கப்படாத சுயம்புன்னு பொருள். கருடக்கொடியேன் காணமாட்டா கழல் சேவடி என்னும் பொருளை தந்துங்கு என்னை ஆண்ட பொல்லாமணியையோ இருளை துறந்திட்டு இங்கே வாவென்று அங்கே கோவும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே என்று சொல்லுகிறார். முதல் கருத்து திருமால் காண முடியாத திருவடி, முதல் கருத்து. அப்போ திருமால் ஏன் காணலைங்கிற கருத்தை சொல்லணும். திருமால் இறைவனை காண முடியாமல் போவதற்கு காரணம் அவரிடத்தில் இருந்த முனைப்பு. தன்னை யாராக நினைத்தார்?
கடவுள்.
கடவுளாக நினைத்தார். விரும்பி அடைய வேண்டிய இறைவனை தேடி அடைய விரும்பினார். தேடுதல் என்பதே ஒரு முனைப்பு தான். இப்போ விநாயகர் அம்மையப்பரை சுற்றி வந்ததுக்கும் முருகர் உலகத்தை சுற்றி வந்ததுலேயும் புத்திசாலியாக யாரை தான் பார்க்குறோம்? விநாயகரை தான் பார்க்குறோம். அவர் இங்கே வர்றதுக்குள்ளே தான் விருந்தே முடிஞ்சு போச்சு, பழத்தை சாப்பிட்டு முடிஞ்சு. ஏற்கனவே வயிறு பெருசு, முருகர் கவனமாக இருந்திருக்கணும். அவர் வர்றதுக்குள்ளே எது காலி? பழங்காலி. புரியுதா?
தனக்கு பலம் இருக்குன்னு நினைச்சார்ல முருகன்.
ஆமாம், அம்மா அப்பாவை பெருசாக எடுத்தார்.
ஆனா இவர் அம்மா அப்பாவை தான் நம்பணும். அந்த அன்புல அவர் தன்னுடைய தன்னோட பலத்தை
அந்த ஆமாம், அவர் உலகத்தை தானே சுற்றணும், சுற்றிட்டு வர மயில் இருக்குங்கிற எண்ணம்.
மயில் இருக்குங்கிற தைரியத்துல போயிட்டாரு.
ஆமாம், அது முருகர் நமக்கு செய்து காட்டினது. முருகர் தெரியாமல் செய்யலை, முருகர் நமக்கு கற்பித்த பாடம்.
அது அதுக்குள்ள ஒரு
ஆ, எங்கள் அன்னை மாதிரி சிந்தனை பண்ணுங்கப்பா, என்ன மாதிரி ரொம்ப சிரமப்பட்டுறாதீங்கிறது தான் சிந்தனை.
அம்மா அப்பா தான் உலகங்கிறத
நம்ம மக்கள் சுற்றுறாங்கல்ல, அப்படியே சிதம்பரம், அதுக்கடுத்த தேதி கேட்டால் அண்ணாமலை, அதுக்கடுத்த தேதி எங்கே இருக்கீங்கன்னா கபாலீஸ்வரர் கோயில் இருக்கேன், அதுக்கடுத்த தேதி எங்கே இருக்குன்னா ஹாஸ்பிட்டலில் உட்காந்துருக்கிறேன்.
வீட்டில் வீட்டில் அம்மா அப்பாவுக்கு ஒன்றும் பண்ண மாட்டோம்.
ம் ஆ
ஏன் ஐயா? வீட்டில் அம்மா அப்பாவுக்கு ஒன்றும் செய்ய மாட்டாங்கன்னா தல யாத்திரை
ஆ ஆமாம், இது நிறைய இருக்குது அதில் உள்ள. சரியா? எனவே முதல்ல திருமால் ஏன் பார்க்கலங்கிறத சொல்லணும். அவருக்கு தன்னை கடவுளாக நினைத்தார். அவருக்கு இறைவனை நாம் தேடி அடைந்து விடலாங்கிற முனைப்பு இருந்தது. அதில் நமக்கு பாடம் என்னன்னா, ஆன்மா தன்னை கடவுள் என்று கருதும். அதான் நமக்கு பாடம். ஒவ்வொரு ஆன்மாவும் ஒரு கட்டத்தில் தன்னை யார் என்று சொல்லும்?
கடவுள்
கடவுள் என்று சொல்லும். நான் கடவுள்னு ஒரு படமே வந்திருக்குது. ஒவ்வொரு ஆன்மாவும் தன்னை கடவுள் என்று சொல்லும். எந்த அவத்தையில்?
அந்த ஆன்மா ரூபம்,
ஆன்ம ரூபத்தில். தத்துவ ரூபம், தத்துவ தரிசனம் நடக்கும்.
தத்துவ தரிசனம்,
தத்துவ சுத்தி நடக்காது. எங்கே போயிடும்?
ஆன்ம ரூபம்,
ஆன்ம ரூபத்தில் போய் நின்றுக்கிட்டு தன்னை யாருங்க பிரம்மம்னு சொல்லும்.
நான்
அது நீ செஞ்சிடாதங்கிறதுக்கு தான் இந்த உங்கள் கதை. இந்த கதையை ஏன் சொல்கிறாங்கிறத நம்மால் கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டேங்கிறான். இந்த கதை எதுக்குன்னா, அயன்மால் செய்த தவறு, அவங்களுக்கு தத்துவ ரூபம் தெரியும், தத்துவ தரிசனம் தெரியும், தத்துவ சுத்தியை அடையாமலே எங்கே போயிட்டாங்க?
ஆன்ம ரூபத்தில்
ஆன்ம ரூபத்தில் நின்றுக்கிட்டு தங்களை யார் என்று சொன்னார்கள்?
நான்
தன்னை தன்னை பிரம்மம் என்று சொன்னார்கள். அந்த தப்பை நீ செய்திராத என்பதுதான் திருமாலை முதலில் வைத்து சொல்லுவது. தலைப்பை பாருங்க, என்ன இலக்கணம்?
ஆத்ம இலக்கணம்,
ஆத்மாவுக்கு தான் இலக்கணம் சொல்றாரு. அங்க பிரம்மன் அயன்மாலுக்கு நடந்தது கடவுளை வச்சு வந்த பிரச்சனை கிடையாது.
உயிருக்கு
உயிர் தன்னை யாராக கருதியது? பிரம்மமாக கருதியது கருதியது
பிரம்மமாக பிரம்மமாக
ஒரு தடவை செல்வராஜ் ஐயா ஆசைப்பட்டு பேசினார்.
பேசியிருக்கிறார். ஆ அப்போ அந்த முனைப்பு கூடாது என்பதை அதில் சொன்னார். சரி, அடுத்தது ரெண்டாவது கருத்து என்னன்னா, அயன்மால் காணாத திருவடியை எனக்கு காட்டினாய்ன்னு சொல்றார். அது அதை விட ரொம்ப முக்கியம். அயன்மால் காணாத திருவடியை எனக்கு காட்டினாய்ங்கிறார். கருடக்கொடியோன் காணமாட்டா கடல் சேவடி என்னும் பொருளை தந்துன்ட்டார். என்ன சொல்றாரு? பொருளை எனக்கு தந்தாய் என்று சொல்லுகிறார். இந்த இடத்துல பொருளை தந்து அப்படிங்கிற இடம் எதுன்னா, திரும்பவும் தசகாரியத்துக்குள்ள போனீங்கன்னா ஈஸி. ஆன்ம தத்துவரூபம் முடிந்தது, தத்துவ தரிசனம் முடிந்தது, ஆன்ம ரூபம் முடிந்தது, ஆன்ம தரிசனம். ஆன்ம தரிசனம் நடந்த இடம்தான் இந்த திருவடியை தந்த இடம்.
குரு வர
ஆமா, அப்போ குரு வந்துருவாரு. அங்க ஏற்கனவே ஒன்று பெண்டிங்காகி கிடக்கல, என்னது?
தத்துவ சுத்தி
தத்துவ சுத்தியும் இந்த இந்த கார்னர்ல நடந்துரும்.
தத்துவ சுத்தியும் ஆன்ம ரூபத்தில் நான் பிரம்மம்னு சொல்ற ரெண்டையும் உடைக்கிறார்.
குரு வர
உடைச்சிரும். அதுதான் இந்த பாடம் புரிஞ்சுன்னா சைவம் புரிஞ்சு அழகாக புரிஞ்சிடும். நான் பிரம்மன் சொல்கிறத விட்டுறோம். ஏன்னா ஆன்ம தரிசனம் உயிர் யாரையே பார்க்குது?
தன்னையே
தன்னைத்தானே பார்க்க தெரியாம தான் தன்னை பிரம்மம்னு சொன்னது. தன்னை தான் பார்க்க பழகும்போது அது நான் பிரம்மங்கிறத விட்டுருது. அப்போது ஆன்ம ரூபத்திலிருந்து ஆன்ம தரிசனத்துக்கு அந்த உயிர் கடந்து போயிருது. ஆன்ம தரிசனத்தில் என்னெல்லாம் நடக்குது?
சிவரூபம்,
சிவரூபம். சிவரூபம்னா இறைவன் குருவாக வந்துடுறாரு. ஏற்கனவே மூணாவது தசகாரியம் பெண்டிங் ஆகி கிடக்கு. என்னது?
தத்துவ சுத்தி,
தத்துவ சுத்தியும் இங்கே நிகழ்ந்துடும். தத்துவ சுத்தி இங்கே சேர்ந்து நடந்துடும்.
சிவரூபம் சத்துவ சுத்தி.
ஆமாம், சேர்ந்து நடக்கும். அது ஒரு பெரிய லெசனே இருக்குது. நான் இந்த லெசனை அட்வான்ஸாக நடத்திட்டு இருக்கிறேன். இப்போ முதல்ல பத்தா சொன்னோம், இப்போ இந்த பெண்டிங் சிலபஸை வச்சு சொல்லிட்டு இருக்கோம். இந்த பொருளை தந்தா என்பது எது வரைக்கும் வந்துட்டாரு? தத்துவ இது மாணிக்கவாசகர் நம்மை மனதில் வச்சு பாடிட்டு இருக்கிறாரு.
ஆன்ம தரிசனம் வரைக்கும் வந்துட்டார். ஆன்ம தரிசனம் வரைக்கும் வந்துட்டார்.
ஆமாம், மாணிக்கவாசகர் நம்மளை மனசில் வச்சு பாடிட்டு இருக்கிறாரு. அந்த ஒவ்வொரு உயிரும் ஈஸியாக எது வரைக்கும் வந்துடும்? தத்துவ தரிசனத்துக்கு வந்துடும். பொருளை தந்துங்கு என்னை ஆண்ட பொல்லாமணியேவோ. சரியா? அப்போ ஆன்மரூபம் ஆன்ம தரிசனம். ஆன்ம ரூபம் ஆன்ம தரிசனத்தில் என்னதெல்லாம் நடக்கணும்? நம்முடைய ஆ சிவரூபம் நடக்கணும்.
சிவரூபம், சிவரூபம்,
சிவரூபம் தத்துவ சுத்தி.
ஆமாம், ஆன்மரூபம், ஆன்ம தரிசனம், ஆன்ம சுத்தி, அப்படிதானே? சரி, அடுத்ததில் அப்போ நீ வந்து எனக்கு அடுத்த வந்து பொருளை தந்து என்னை ஆண்ட பொல்லாமணியேவோ. ஆன்ம தரிசனத்துக்கு அடுத்து நடக்கக்கூடியது என்னது?
ஆன்ம சுத்தி,
ஆன்ம சுத்தியில் என்னெல்லாம் நடக்கும்?
சிவயோகம், சிவதரிசனம்,
சிவ யோகம், சிவ தரிசனம்,
அதுவும் இதில் எடுக்கணும், அதையும் இங்கே எடுத்துடணும். இது எல்லாம் ஓகே சார். ஒன்றே ஒன்றா கேட்குறாரு. எதை கேட்குறாரு?
அருள்,
அருள், சிவபோகம்.
சிவபோகத்தை கேட்குறாரு. எதை கேட்குறாரு?
சிவயோகம்,
சிவபோகத்தை கேட்குறார்.
அடுத்தது
நான் சொன்னதெல்லாம் முதல்ல இருந்து சொல்லிடுறேன். ஆன்மரூபம் ஓகே, ஆன்ம தரிசனம் ஓகே, ஆன்ம சுத்தி த தத்துவரூபம் ஓகே, தத்துவ தரிசனம் ஓகே, தத்துவ சுத்தி ஓகே, ஆன்மரூபம் ஓகே. ஆன்ம தரிசனத்தில் என்னதெல்லாம் நடந்துட்டு?
ஆன்ம
சிவ தத்துவ
சிவ யோகம்,
ஆ சிவ சிவரூபம் வந்துட்டு எல்லாம் வந்துட்டு.
சுத்தியும் சிவ
அடுத்தது எனக்கு ஆன்ம தரிசனமும் வந்துட்டு, ஆன்ம தரிசனமும் வந்துட்டு, ஆன்ம சுத்தியும் வந்துட்டு. ஆன்ம சுத்தியில் என்னதெல்லாம் நடக்கணும்?
சிவயோகம்
சிவ யோகம் நடக்கணும், சிவ தரிசனம் நடக்கணும்.
யோகம்,
அந்த சிவ யோகம்தான் இறைவனை பொல்லாமணியே ஓ, சிவ தரிசனம் தான் பொல்லாமணியே ஓன்னு யாரை அழைக்கிறாரு?
இறைவனை
பொல்லாமணி பொல்லாமணின்னு கூப்பிடுறதே எதன் அடிப்படையில் தான்?
அந்த
சிவயோகம்
தரிசன அடிப்படையில்.
தரிசன ஆன்ம சுத்தி நிகழ்ந்துருச்சு.
தரிசன அடிப்படையில் ஆன்ம சுத்தி நடந்தாச்சு, எல்லாம் நடந்தாச்சு. பெண்டிங் ஒன்னே ஒன்று தான்,
சிவபோகம்.
சிவபோகம் ஆன்ம
சிவபோகம் கேட்கிறாரு, அவ்வளோதான். இந்த பதிகம் முழுவதும் சிவபோகம் கேட்கிறது தான். சிவபோகத்தை கேட்கிறார்.
துரியம் வந்துட்டாரு.
ஆ துரியம் துரியம் வந்தா துரியாதீதம் கேட்கிறார்.
புரியாத இதம் கேட்க
இருளை துறந்திட்டு இங்கே வாயென்று அங்கே கூவும். அங்கேங்கிறதுக்கு என்ன பொருள் எழுதுனீங்க?
மோட்சம்.
மோட்சம். எதை கேட்கிறாரு?
மோட்சம். அதான்
மோட்சத்துக்கு என்னைய கூப்பிடுங்கன்னு கேட்கிறார். எல்லா மந்திரமும் இப்படிதான் இருக்குன்னு முடிவு சொல்லக்கூடாது. இந்த மந்திரம் இந்த கட்டமைப்பில் இருக்குது, வடிவமைப்பில் இருக்குது. என்ன கட்டமைப்பு?
தசகர்.
நாம நான் பேசினா இந்த மந்திரத்தை வச்சுட்டு நான் பேசினா இந்த மந்திரம் எனக்கு பொருந்தும்னா அல்லது உங்களுக்கு பொருந்தும்னா நம்ம என்ன பேச போகிறோம்? இறைவனே, எனக்கு தத்துவ ரூபம் நிகழ்ந்து விட்டது, முப்பத்தாறு தத்துவங்களை அறிந்து விட்டேன். எனக்கு தத்துவ தரிசனம் நிகழ்ந்து விட்டது, தத்துவத்திற்கு அறிவில்லை, எனக்கு அறிவுண்டு என்று உணர்ந்து விட்டேன். தத்துவ சுத்தி நடந்து விட்டது, நான் எதை விட்டு விட்டேன்? முப்பத்தாறு தத்துவங்களை விட்டு விட்டேன். நான் வந்து ஆன்ம ரூபத்தில் வந்து நான் பிரம்மம்னு சொல்லலை, நீங்கள் நான் அதையும் கடந்து வந்து எங்கே வந்துட்டேன்? ஆன்ம தரிசனத்துக்கு வந்துட்டேன். ஆன்ம தரிசனம் நீங்கள் குருவாக வந்ததுனால எனக்கு நடந்தது. அப்போ என்னை விட்டு போக வேண்டிய எல்லாமே போயிட்டு நீங்களே என்னை எங்கே கொண்டு விட்டீங்க? ஆன்ம சுத்தியில் விட்டீங்க. ஆன்ம சுத்தியில் எனக்கு என்னது வந்தது? சிவ தரிசனம் நடந்தது, சிவயோகமும் நடந்தது.
சிவ யோகம் நடக்கும்.
சிவயோகம் நடந்தது நீங்கள் எங்கே சார் சொல்லியிருக்குன்னு கேட்கக்கூடாது. இறைவன் எப்போ திருவடியை தந்தாருன்னு சொன்னாரோ சிவயோகம்னாலும் அருளை பெறுதலும் ஒன்று தான். சிவயோகம்னாலும் அருளை பெறுதலும் ஒன்று தான். திருவடியை தந்தான்னு சொல்லிட்டு திரும்ப அருளை பெறுவான்னு ரெண்டு தடவை சொல்கிறாரு. முதல்ல சொன்னது அந்த இதற்கு முந்தைய நிலை, கடைசியில் அருளை பெறுவான்னு சொன்னது எதற்கு, எதை எங்கே போவதற்கான அருள்?
துரியாதீதம் போக
புரியாது.
வீ துரியாதீதத்துக்கு ஒவ்வொரு நேரமும் அருள் வேணுமே.
சிவபோகத்துக்கு
ஆமாங்க
அருள் முடிகிற இடம்னு ஒரு இடமே கிடையாது.
ஆமாங்க.
சிவபோகத்தை அனுபவிக்கிறதுக்கு என்ன வேணும்?
அருள் வேணும்.
அருள் வேணும். அருள் ஹெல்ப் பண்ணுறது தெரியாது, அவ்வளோதான். ஆனால் அருள் வேணும். அதில் இதில் வந்து ரெண்டு முறை, ஒரு முறை அருளை தந்தா என்று சொன்னது சிவபோகத்துக்கு முந்தைய நிலை. அருளை தா என்று கேட்பது நான் எங்கே போகணும்?
சிவ போகத்துக்கு
சிவ துரிய போகத்துக்கு போகணும்.
சிவபோகத்துக்கு போகணும், உங்களை அனுபவிக்கணும், அதை கொடுங்கன்னு கேட்குறார். இந்த முன்னுரையை வச்சுக்கிட்டு இந்த பதிகத்துக்குள்ள அழகாக போனால் இந்த ஆத்ம இலக்கணங்கிற இந்த தசகாரியமே எது சம்மந்தப்பட்டது தான்? ஆன்மா, ஆன்மா சம்மந்தப்பட்டது தான். இந்த தசகாரியம் எல்லாத்தையுமே நீங்கள் ஆன்மா மேலே தான் கொண்டு சேர்க்க முடியும்.
ஆன்மாவுடைய பயணம்
ஆமாம், தத்துவ ரூபம் ஆன்மாவுக்கு நிகழ்கிறது, தத்துவ தரிசனம் ஆன்மாவுக்கு நிகழ்கிறது, தத்துவ சுத்தி ஆன்மாவுக்கு நிகழ்கிறது, அடுத்தது ஆன்ம ரூபம் ஆன்மாவுக்கு நிகழ்கிறது, ஆன்ம தரிசனமும் அதே மாதிரி தான், ஆன்ம சுத்தியும் அதுதான், சிவபோகம் அதுதான். இந்த ஆன்மாவுக்கு நிகழக்கூடிய இந்த பத்து காரியங்களை பேசிக்காக கொண்டு தான் இந்த மந்திரம் இயங்குகிறது.
ஆத்ம இலக்கணம். அதான் ஆத்ம ஆன்ம இலக்கணம்.
ஆமாம், ஆன்ம இலக்கணம். இதில் வந்து தசகாரியங்கிறது நாங்கள் முதல்ல இவங்க எல்லாருமே விரிவாக படிச்சிருக்கிறாங்க. இப்போ இவனுக்கெல்லாம் கொஞ்சம் புதுசாக இருக்கும், அது ஒரு தனி நோட்ஸ், அது தனியாக கொடுப்போம். அது நீங்கள் எழுதுனீங்கன்னா இந்த குழப்பம் வராது. இப்போ நேற்றே உங்களுக்கு பாடத்தில் நிறைய சந்தேகம் வந்திருக்கும். அது வந்து நிறையா தெரியாத பாடங்கள் நிறையா இருக்கும். நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்க, இவ்வளோதான் சரக்குன்னு நினச்சிருப்பீங்க. அது நிறைய இருக்குது.
இல்லை, அதை விரி அதை விரிக்கணும்.
ஆமாம், அது விரிச்சா வந்து அது பெரிய பகுதியாக போய்கொண்டே இருக்கும். அதைத்தான் இதில் கேட்கிறார். புரியுதா? இப்போ நீங்கள் மந்திரத்தை படித்து பார்த்தீங்கன்னா பொருள் வந்துடும்.
ப- பழைய கோயில் சிவசக்தி காலனியில் இருக்கும்போதே திருவாசகத்தில் ஒரு பகுதி தசகாரியை நீங்க பழைய புத்தகத்தை பார்த்தோன்னா தெரியும்.
அப்போவே தசகாரியம் கொடுத்துருக்குறோம், அப்போவே கொடுத்துருக்குறோம். சைவ சித்தாந்திகள் வந்து தசகாரியத்தை சொல்லியே கொடுக்க மாட்டாங்க. எப்போ சொல்லிக் கொடுங்கன்னா கடைசியில் பார்க்கலாம், கடைசியில் பார்க்கலாம் பாங்க. கடைசியில் கடைசியில் அவருக்கும் வயசாயிரும், கடைசியில் இவருக்கும் வயசாயிரும். ரெண்டு பேரும் படித்தது எனக்கு யாருமே சொல்லித் தரல, நானாக படிச்சுக்கிட்டேன், அவ்வளோதான். எதை
உண்மையிலே பாடும்போதே வரும்.
தசகாரி.
வைக்க மாட்டாங்க, வைக்க மாட்டாங்க. இப்போ மந்திரம் படிங்க, அழகாக இருக்கும். கருடக்கொடியோன் காண மாட்டா. ஏன் பார்க்கல? அவர் ஆன்ம ரூபத்தில் போய் நின்றுக்கிட்டு தன்னை யாருன்னாரு? பிரம்மம்னார். கடல் சேவடி என்னும் பொருளை தந்தாய். ஏன்னா நான் அவர் மாதிரி நான் கடவுள்னு சொல்லலை. இப்போ அப்படியே தசகாரியத்தில் நின்றுட்டே பேசுங்க, நான் கடவுள்னு சொல்லலை. நான் வந்து ஆன்ம ரூபத்தை கடந்து ஆன்ம தரிசனத்துக்கு என்னை நீங்கள் கொண்டு போனீங்க, கொண்டு போய் உங்களுடைய திருவடிங்கிற அருளை எனக்கு தந்தீங்க. நீங்கள் பொல்லா மணின்னு எப்போ சொன்னாரோ, மணினா ஒளி உடையது, எப்போ ஒளின்னு சொன்னாரோ அப்போ தரிசனம் முடிந்தது. அப்போ நீங்கள் ஆன்ம சுற்றி வரைக்கும் காயை நகர்த்திடலாம். மணினாலே ஒளி. அப்போ தரிசனங்கும் போது எது வரைக்கும் நகர்த்திடலாம்? காயை சுற்றி வரைக்கும் நகர்த்திடலாம். உங்களுடைய தரிசனத்தை கிடைச்சேன். இப்போ எனக்கு எல்லாமே நடந்தது. தசகாரியத்தில் ஒம்பது கிளியர். ஆன்மலாபம் என்று சொல்லக்கூடிய சிவபோகம் மட்டும் நடக்கலை. அதுவும் எதால தான் நடக்கணும்? உங்களுடைய அருளால் தான் நடக்கணும். அதனால் எனக்கு இருளை துறந்துட்டு, இதற்கு என்ன தடையாக இருக்க முடியும்? ஆணவ மலம். இருள் என்பது ஆணவ மலம். தடைன்னு ஒன்று இருந்தால் ஆணவ மலம் தான் இருக்க முடியும்.
ஆமாங்க,
ஆணவம் பிற மலங்களை சொல்ல வேண்டியது இல்லை. பிற மலங்கள் தடையாக இருந்தால் கூட பேசிக் தடை எதுதான்? அதனால தான் இருளை துறந்துன்னு கேட்டார்.
ஆணவம்.
இருளை நீங்கள் நீக்கிட்டு, அது எப்போ கேட்டார்? ரெண்டாவது வரியில மணியேன்னு கூப்பிட்டுட்டு இருளை திறந்துட்டுன்னாரு.
ஆமாங்க,
ஒளியை காட்டிடுங்க, ஒளியை காட்டி
பார்த்தீங்களா? ஆமாம், நீங்கள் ஒளியாக இருக்கிறீங்க, இருளை நீக்குங்க அப்படின்னாரு. அப்போ எதற்கு தடையில்லை? சிவபோகத்திற்கு தடையில்லை. ஒளி வந்தால் இருள் போகும், சிவபோகத்திற்கு தடையில்லை.
தடை
நேற்று தான் படித்தோம். அதாவது கதிரவன் உதயமான உடனே இருள் போவது போல செங்கதிரோன் பால் நிற்காமல் ஆதி குறையாமல் என்பால் அணுகாமல் நீதி நிறுத்தும் நிலை போற்றின்னு நேற்று தான் பேசணும். கிழக்கை சூரியன் உதித்த உடனே இருள் போகிற மாதிரி இறைவனுடைய அருள் வந்த உடனே இதெல்லாம் போயிடும். அருள் அருளுக்கு சூரியனை சொல்கிறாரு போற்றி பக்கருடையில். இங்கேயும் அதே தான், மணின்னு சொன்னதே அருள் தான். புரியுதா? கடைசியில் அவர் கேட்டது என்னதுன்னா, அருள் ஓகே, துரியம் ஓகே, எல்லாம் ஓகே, துரியாதீதம் என்று சொல்லக்கூடிய சிவபோகத்தை எனக்கு என்ன செய்யுங்க தாங்கன்னு கேட்குறார்.
தாங்க
முதல் மந்திரம் அந்த வடிவத்தில் இருக்குது. அதுக்கு பின்னால் வர்ற மந்திரங்கள் எல்லாம் உடம்பினுடைய இழிவை பேசுவார். உடம்பின் இழிவை அவர் ஏன் பேசுகிறார்னா, விஷயம் புரிஞ்சுட்டு நமக்கு அவர் ஜீவன் முக்தர் ஆயிட்டாரு, சிவபோகத்துக்கு போயிட்டாரு, இனி இந்த உடம்பு அவருக்கு ஆ தடை.
தடையாக இருக்கு.
அப்போ உடம்பு தடைனாலே சிவபோகத்துக்கு போயிட்டாருன்னு தானே அர்த்தம்.
ஆமாங்க, நீங்க சொல்லுவீங்களா அடிக்கடி எக்ஸ்ட்ரா லக்கேஜ்?
சிவபோகத்துக்கு போயிட்டாருன்னு தானே அர்த்தம். ஆமாம் ஆமாம், எக்ஸ்ட்ரா லக்கேஜ் ஆயிரும். நீங்கள் சீலிங் வந்து ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு முட்டு கொடுக்குறோம். அதுக்கு அந்த குறிப்பிட்ட தேதிக்கு மேலே அதை வைக்கவும் மாட்டாங்க.
ஆமாங்க, தேவையும் இல்லை.
அதுக்கு மேலே சார் அந்த முட்டை அப்படியே வச்சு கிரகப்பிரவேசம் நடத்திக்கிடுங்க சார். ஏன்டா சொல்கிறா? இல்லை எங்களுக்கு சின்ன டவுட்டு, அநேகமாக விழுந்தா விழுந்துரும் போல தெரியுதுன்னா அந்த கட்டடத்தினுடைய உறுதிக்கே அது ஆபத்து. என்ன சொல்கிறீங்க? கட்டடத்தின் உறுதிக்கே ஆபத்து. அந்த தேதிக்குள்ளே அதை என்ன செய்யணும்? எடுக்கணும். அதே மாதிரி இந்த உடம்பை அந்த குறிப்பிட்ட தேதிக்குள்ளே நம்ம என்ன செய்யணும்? விடணும் விடணும்.
இப்போ ஒரு புது வீடு கட்டுறோம்னா அது பக்கத்தில் ஒரு அளவான ஒரு குடிசை போடுவாங்க, இந்த சிமெண்ட் மூட்டை போடுறதுக்கு, மண் வெட்டி கடப்பாறையெல்லாம் போடுறதுக்கு. அந்த வீட்டை கட்டணும்னா இது பிரிக்கணும்ல.
ஆமா
உங்களுக்கு மேலே வீடு ரெடினா இந்த வீட்டை பிரிக்கணும்ல நீங்கள், உண்டா இல்லையா?
ஆமா.
அதுதான்
அதுக்கு அந்த கியூரிங் கரெக்டாக நடந்திருக்கணும்.
நடந்திருக்கணும்.
அது வெறும் மணல் மட்டும் போட்டிருந்தாங்கன்னு வைங்க ஐயா, பிரிக்க முடியாதுல்ல.
ப்ராசஸ் சரியா இல்லைன்னா நீங்கள் அந்த ம் ஆமாம், அதெல்லாம் ஒவ்வொருத்தருடைய யோகம். சிலருக்கு பார்த்து
சாதனம் நீங்க சொல்லுவீங்களே, சாதனத்துல அந்த
சாதன படியில் கவனமாக இருக்கணும்.
அதுக்கு பிறகு அந்த முட்டு பிரிக்கிற வேலையில
நேற்று படிச்ச பாருங்க, சோதித்துன்னு சொன்னார். அதே மாதிரி நம்முடைய செயல்களை இறைவர் கவனிக்கிறார்னாரு. அதாவது இந்த செய்திகளெல்லாம் உள்ளடக்கியது தான் இந்த மந்திரம். இனி வர்ற மந்திரம் ஈஸியாக இருக்கும். உடலினுடைய இழிவை பேசுவார், அது நமக்கு பொருந்தாது. ஏன்னா நமக்கு இது என்ன நமக்கு இது என்ன செய்கிறது, தேவைப்படுகிறது.
வேற
தேவை.
நமக்கு முட்டு பிரிக்கிற அளவுக்கு இன்னும் சீலிங் என்ன ஆகலை, ஸ்ட்ராங் ஆகலை.
இன்னும் சாப்பிடுவாங்க.
நம்ம வீட்டுக்கு ஒரு சிவனடியார் வர்றாரு, நம்ம விவசாய பூமியில் இருக்கிறோம், நம்ம ஒரு கூரை போட்ட குடிசையில் இருக்கிறோம், ஒரு சிவனடியார் வர்றாரு, நல்ல மழை, சமைக்கிறதுக்கு விறகு இல்லைன்னா நம்ம கூரையை அறுத்து கொடுக்க முடியாது. ஏன்னா நாளைக்கு வீடு வேணும், அவர் போன பிறகு நமக்கு இந்த குடிசை வீடு வேணும். நம்ம இளையான்குடி மாறநாயனார் கிடையாது வீட்டை அறுத்து சமையல் பண்ணுறதுக்கு, உண்டா இல்லையா?
விதைச்ச நல்ல சமைக்கிறது.
ஆ ஆ ஆமாம். நமக்கு வந்து சிவனடியார் வந்துட்டு போகிற பிறகு ஒரு வருஷத்துக்கு அரிசி வேணும்.
ஆமா.
ஆனால் அவருக்கு அதுக்கு அடுத்த நாள் அன்னைக்கே மோட்சம். யாருக்கு?
இளையான்குடி
அந்த அந்த ராத்திரியிலே மோட்சம். அவருக்கு அந்த வீடு தேவையில்லை, அவருக்கு அந்த அரிசி தேவையில்லை, நமக்கு எல்லாம் தேவை. இனி வர்ற மந்திரங்கள் ம்
மனைவிக்கு உடன்படுறார்கள். அவங்க வீட்டுக்காரமா உடன்படுறார்கள்.
ஆமாம், ஆ உடன்பட மாட்டோம்.
இப்போ நம்மெல்லாம் அதெல்லாம் செய்ய
அதனால் இனி வர்ற மந்திரங்கள் நம்ம வந்து என்னைக்கோ ஒரு நாள் எந்த பிறவிலே பக்குவப்படும் போது நமக்கு பயன்படக்கூடிய விஷயங்களாக என்ன செய்யும் இருக்கும். புரியுதா? அதை நாம் பாடமாக எடுத்து பயன்படுத்திக்கலாம். சரியா? நிறைவு செய்வோம். சிவாய நம. இந்தாங்க செல்லு பார்த்து கொடுங்க. இந்த பையை எடுத்து கொடுங்க, பின்னால் கிடக்கிற ரெண்டு பக்கம்.
நீங்கள் படத்துக்கு போகிற.
மடத்தூர் மடத்தூர் வந்து நம்ம என்னைக்கு போகிறோம்?
புதன்கிழமை.
புதன்கிழமை போகிறோம்.